வணக்கம். உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். சில நேரங்களில் சில மனிதர்கள் நமக்கு கடவுளாகவே தெரிவாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் கடவுளை கூட நினைக்கிறதில்ல. அப்படி தாங்க இந்த கதையில் வர கண்ணுசாமிக்கு கூட ஒரு பெரிய மனுஷர் கடவுளாக தெரிஞ்சார். அப்படி அந்த பெரிய மனுஷர் என்ன தான் கண்ணுசாமிக்கு பண்ணார்? கண்ணுசாமி ஏன் அவரை கடவுளாகவே நினச்சான்? இந்த அதுதாங்க கதை. கதை கேளுங்க, உங்களுக்கே தெரியும். இந்த கதையோட தலைப்பு நடக்காத கதை. இந்த கதையை எழுதினது எழுத்தாளர் விந்தன் அவர்கள். சரி, இப்போ கதை கேட்கலாமா? வாங்க. காத்தாயி, அந்த பக்ரி பயல் போகிற மெடுக்க பாத்தியா? மானத்தை பார்த்துக்கிட்டு இல்லை அவன் நடக்கிறான். என்ன தான் வாழ்வு வந்தாலும் இப்படியா அப்படின்னு அதிசயித்த வண்ணம் கையில் இருந்த புகையில் இருந்து கொஞ்சம் திருகி எடுத்து வாய்க்குள் திணித்து கொண்டான் கண்ணுசாமி. வீட்டுக்குள் ஏதோ வேலையாயிருந்த காத்தாயி வெளியே வந்து பார்த்தாள். பக்கிரி இராணுவ உடையுடன் கவாத்து நடை நடந்து சென்று கொண்டிருந்தான். ஆமாம், சண்டைக்கு போய் வந்த சூரன் இல்லை, அப்படிதான் நடப்பாரு என்றாள் காத்தாயி. ம், இவன் சண்டைக்கு போய் என்னத்தை கிழிச்சுப்பிட்டான்? அங்கே இந்த வெள்ளைக்கார சோல்ஜருங்க இருக்கானுங்க பாரு, அவனுங்க பூட்ஸை கீட்ஸை தொடச்சிக்கிட்டு இருந்திருப்பான். நல்லா சொன்ன, இருட்டில் ஈச்ச மரத்தை கண்டா ஐயோ பிசாசுன்னு அவன் அலறிக்கிட்டு ஓடுவானே. அதுக்கு இல்லை காத்தாயி, நான் சொல்கிறது மனுஷன் முன்ன பின்ன இருந்ததை கொஞ்சமாச்சும் நினச்சி பார்க்கணுமா வேணாமா? அந்த பயல் சண்டைக்கு போகிறதுக்கு முந்தி நம்ம தேடி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நாளாவது பேசிவிட்டு போகாமல் இருந்திருப்பானா? நீயே சொல்லு. ஐயோ, அது ஏன் கேட்குற? இவன்தான் இப்படின்னா இவன் பண்டாட்டி இருக்காளே பெரியாத்தா, அவளுக்கு எம்மா ராங்கிங்கிற. தீபாவளிக்கு ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துட்டாலும் கொடுத்துட்டான், அவள் என்னம்மா ஒடிஞ்சு போகிறாங்கிற. அன்னைக்கு எதுக்கோ அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். நம்ம பையனும் கூட வந்திருந்தான். அவங்க பொண்ணு திண்ணை மேலே வாங்கி வச்சிருந்த பட்டாசு கட்டை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தது. நம்ம பையன் ஓடி போய் அந்த பொண்ணு கையில் இருந்த பட்டாசு கட்டை வாங்கி பார்த்தான். அதில் என்ன தப்பு? அதை பார்த்ததும் அந்த ராங்கிக்காரி திடுதிடுன்னு என்னம்மா ஓடி வந்து வெடுக்குன்னு பிடுங்கிக்கிட்டாங்கிற. எனக்கு ஆத்திரமாக வந்துச்சு. நம்ம பையன் முதுகில் நாலு அரை அரைஞ்சி உடனே கூட்டியாந்துட்டேன். அந்த நாய்ங்க வீட்டுக்கெல்லாம் நான் போகவே படாதுங்கிறேன். நீ பேசாமல் இரு. தர்மராஜா கோயில் உற்சவம் தான் நாளையோட முடிஞ்சு போகுதே. இந்த பத்து ராத்திரியும் அம்மா பெரிய விளக்க தூக்கிக்கிட்டு நான் ஏன் தர்மராஜா சாமியோடு ஊரையெல்லாம் சுற்றி சுற்றி வரேன் தெரியுமா?
எல்லாம் உனக்காக தான் காத்தாயி. தினம் தினம் கூலியை கூட வாங்கிக்காம ராவுத்தரையில் சேர்த்து வைக்க சொல்லியிருக்கேன். நாளை திருநாள் முடிஞ்சதுன்னா நாளன்னைக்கு காலையிலே இந்த கையில் முழுசாக இருபது ரூபாய் இருக்கும். அப்புறம் நமக்கு என்ன குறைவு காத்தாயி? நம்ம வீட்டிலும் தீபாவளி தான். அந்த பயல் பெண்டாட்டிக்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்தா நான் உனக்கு ஒரு பருத்தி புடவையாச்சும் எடுத்து கொடுக்க மாட்டேனா என்றான் கண்ணுசாமி. அந்த வருஷம் ஆலங்குடியில் தர்மராஜா கோயில் உற்சவம் ஒரு அல்லோல கல்லோலப்பட்டது. காரணம், யாரோ ஒரு இரும்பு கடை செட்டியார் மேற்படி உற்சவத்தை நடத்தி வைப்பதற்கு ஒப்புக்கொண்டதுதான். அவரை பற்றி ஊரில் பலர் பலவிதமாக பேசிக்கொண்டார்கள். ஆமாம், அவன் கள்ள மார்க்கெட்டில் கொள்ளையடித்த காசெல்லாம் கரைய வேண்டாமா அப்படின்னாங்க சில பேர். பண்ணிய பாவத்துக்கு ஏதாவது பிராயச்சித்தம் செய்ய வேணுமோ இல்லையோ என்றனர் சிலர். யார் எப்படி பேசிக்கொண்டாலும் கண்ணுசாமியை பொறுத்தவரையில் செட்டியார் நல்லவராய்தான் இருந்தார். திருவிழாவின் போது காஸ் லைட்டை அல்லா பிச்சை ராவுத்தரிடமிருந்து அவனுக்கு தினசரி கிடைத்து வந்த இரண்டு ரூபாயை தவிர செட்டியாரும் மேற்கொண்டு ஒரு ரூபாய் கொடுத்து வந்தார். கண்ணுசாமி செட்டியார் கொடுத்து வந்த ரூபாயை வீட்டு செலவுக்கு வைத்துக்கொண்டு அல்லா பிச்சை ராவுத்தரின் இரண்டு ரூபாயை அவரிடமே சேர்த்து வைத்தான். பத்து நாள் திருவிழாவும் முடிந்த பிறகு அந்த இருபது ரூபாயை மொத்தமாக வாங்கி தீபாவளி கொண்டாடலாம் என்பது அவனுடைய எண்ணம். அன்று பத்தாவது நாள். வழக்கம் போல இரவு பத்து மணிக்கு பிறகு சுவாமியின் திருவீதி உலா ஆரம்பமாயிற்று. கண்ணுசாமி கச்சையை வரிந்து கட்டி கொண்டு காஸ் லைட்டை தூக்கி தலையில் வைத்து கொண்டான். அவனை பின்பற்றி அவனுடன் வந்தவர்களும் தங்கள் தங்கள் தலையில் விளக்குகளை தூக்கி வைத்து கொண்டனர். எல்லா விளக்குகளும் அல்லா பிச்சை ராவுத்தரின் கடையை சேர்ந்தவைதான். இந்த விளக்கு தூக்கும் வேலையில் கண்ணுசாமியும் அவனுடைய நண்பனான முனுசாமியும் நிபுணர்கள் என்று பட்டம் பெற்றவர்கள். ஆகவே அவர்கள்தான் எல்லாருக்கும் முன்னால காட்சி அளித்தனர். வான வெடிகளும் வாத்திய கோஷங்களும் முழங்க சுவாமி மாட வீதியை கடந்து தேர் வீதிக்கு திரும்பிற்று. ஐயோ, இதென்ன? அந்த தெருமுனையில் இருந்த எல்லைக்கல்லை கண்ணுசாமி ஏன் கவனிக்கல? அவனுடைய கால்கள் ஏன் அந்த கல்லுடன் மோதி கொண்டன? ஐயோ பாவம், அவன் தொபுக்கடீர்னு அப்படியா விழணும்? அவன் தலைமேலிருந்த காஸ்லைட் ஆயிரம் ஆயிரம் சுக்கல்களாக வேண்டியதுதானே. அப்படியானால் கழுத்து வலிக்க, கைகள் நோக, கால்கள் கடுக்க, கண்கள் எரிய, வியர்வை துளிர்க்க அவன் விடிய விடிய அந்த பத்து நாளும் பாடுபட்டதெல்லாம் வீண்தானா? நாளை காலை பொழுது விடிந்ததும் குழந்தையை தூக்கி தோளின் மேல் வைத்து கொண்டு காத்தாயுடன் கனகுஷியாக கடைக்கு போகலாம்னு இருந்தானே, இப்போது என்ன செய்யறது? எப்படி சமாளிக்கிறது? அல்லா பிச்சை ராவுத்தர் இதற்கு என்ன செய்வார்?
அப்படின்னு அவனுக்கு ஒரே கவலையாயிடுச்சு. சொல்வதென்ன, இந்த பத்து நாளும் விளக்கு தூக்கிய கூலி இருபது ரூபாயும் போக மீதிக்கு என்ன வழின்னு கேட்பார். அதையும் தங்களிடமே வேலை செய்து தீர்த்து விடுகிறேன்னு தான் சொல்லி தொலைக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டான் கண்ணுசாமி. அந்த பக்கிரி பயலின் முன்னால் நம் வீட்டில் தீபாவளி இல்லாமலா இருப்பது? குழந்தை அந்த அற்ப பயலின் வீட்டுக்கு போய் தூணை கட்டி கொண்டா நிற்பது? அட கடவுளே, உனக்கு தான் விளக்கு தூக்கினேன். இந்த கும்மிருட்டில் உன் திருமுகத்தை எல்லாரும் கண்டு களிக்கட்டும்னு தானே விளக்கு தூக்கினேன். அதற்கு பலன் இதுதானே அப்படின்னு கண்ணுசாமி கலங்கினான். கண்மூடி கண் திறக்கும் நேரத்தில் விழுந்து எழுந்த கண்ணுசாமியின் மனம் என்னவெல்லாமோ எண்ணி எண்ணி ஏங்கிற்று. அவனுடன் விளக்கை தூக்கி கொண்டு வந்த யாரும் அவனை கவனிக்கவில்லை. முனுசாமி கூட தான். எப்படி கவனிக்க முடியும்? சுவாமி தூக்குபவர்களோ கஷ்டம் தெரியாமல் இருப்பதற்காக ஓவென்று ஆரவாரம் செய்து கொண்டு மேலே மேலே போயிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு முன்னால் அல்லவா காஸ்லைட் சுமப்பவர்கள் ஓட்டமும் நடையுமாக செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே சிறிது நேரத்திற்கெல்லாம் கண்ணுசாமி தன்னந்தனியனாகி விட்டான். அந்த நள்ளிரவில் தள்ளாடிய வண்ணம் எழுந்து அவன் தன் வீட்டை நோக்கி நடந்தான். வாயிலில் கட்டி வைத்திருந்த மூங்கில் தட்டியை அவிழ்த்து அப்பால் வைத்துவிட்டு உள்ளே நுழைந்தான். அரவம் கேட்டு அலறி புடைத்து கொண்டு எழுந்த காத்தாயி, யாரது என்று அவனை அதட்டி கேட்டாள். நான் தான் காத்தாயி என்று கண்களில் நீர் மல்க சொன்னான் கண்ணுசாமி. என்ன இந்த நேரத்திலே வந்துட்டேன்? பொழுது விடுந்தில்ல வருவேன்னு பார்த்தேன். நானும் அப்படி தான் நினச்சிட்டு போனேன் காத்தாயி. அந்த பாழும் தெய்வம் என்ன என்ன ஏன் என்ன நடந்தது என்று படபடப்புடன் கேட்டுக்கொண்டே கட்டி சுருட்டி கொண்டு எழுந்து தன் கணவனுடைய தோள்களை பற்றினாள் காத்தாயி. கண்ணுசாமி நடந்ததை சொன்னான். இதற்கா இப்படி அழற? அந்த தர்மராஜா தலையில் இடி விழ அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் இருக்காம என்று சொல்லி காத்தாயி அவனை தேற்றினாள். பொழுது விடிந்தது. தன்னுடைய கஷ்டம் விடியுமா அப்படின்னு நினைத்து கொண்டே படுக்கையை விட்டு எழுந்தான் கண்ணுசாமி. காலை கடன்களை எல்லாம் முடித்து கொண்டு கவலையுடன் அல்லா பிச்சை ராவுத்தரின் கடையை நெருங்கினான். நடுங்கிக் கொண்டே ஒரு புறமாக ஒதுங்கி நின்ற அவனை நோக்கி, என்ன பிள்ளை, ஏன் அங்கிட்டே நிற்கிற? சும்மா இங்கிட்டு வா என்றார் அல்லா பிச்சை ராவுத்தர். கண்ணுசாமி தலையை சொரிந்து கொண்டே மெல்ல அவரை நெருங்கி, ராத்திரி ராத்திரி என்று மேலே ஒன்றும் சொல்ல முடியாமல் மென்று விழுங்கினான். எல்லாம் தெரியும் பிள்ளை, அதுக்கா இப்படி நடுங்கிக்கிட்டு நிற்கிறேன்? ச்ச, விட்டு தள்ளுங்கிறேன். உன்னை கொண்டு இத்தனை வருஷமாக நான் எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருப்பேன். இப்போ நீ தவறி ஒரு விளக்கை உடைச்சி விட்டதுக்காக அந்த நஷ்டத்தை உன் தலையில் கட்டுறது அநியாயம் இல்லை? நானே உடைச்சிட்டு இருந்தா அப்போ என்ன பண்ணியிருப்பேன்?
அதே நியாயம்தான் உனக்கும் என்றார் அல்லா பிச்சை ராவுத்தர். கண்ணுசாமிக்கு தூக்கி வாரி போட்டது. எசமா, நெசமாவா நெசமாவா எசமா அப்படின்னு ஏதோ சொல்ல ஆரம்பித்தான். ஆமாம் பிள்ளை, ஆமாம். இந்தா உன்னோட பத்து நாள் கூலி இருபது ரூபாய் எடுத்துட்டு சந்தோஷமாக போய் வா என்று மலர்ந்த முகத்துடன் இருபது ரூபாயை எடுத்து ராவுத்தர் அவனிடம் கொடுத்தார். அதை கைகூப்பி பெற்றுக்கொண்டு கண்ணுசாமி வீடு திரும்பினான். அவன் சொன்ன செய்தியை கேட்ட காத்தாயி ஏனோ மூர்ச்சை போட்டு கீழே விழுந்து விட்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகு மூர்ச்சை தெளிந்து எழுந்து அவளையும் குழந்தையையும் கூட்டிக் கொண்டு கடை வீதிக்கு சென்றான் கண்ணுசாமி. தீபாவளிக்கு வேண்டியவற்றையெல்லாம் ஒன்று விடாமல் வாங்கி கொண்டு வீடு திரும்பினான். மறுநாள் அவர்களுடைய வீட்டில் தீபாவளி ஏக அமர்க்கலமாக கொண்டாடப்பட்டது. ஆனால் அன்று கிருஷ்ண பரமாத்மா அவர்களுடைய உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கவில்லை. அல்லா பிச்சை ராவுத்தர் தான் குடிக்கொண்டிருந்தார். கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி நெருக்கின நேரத்தில் கடவுள் மாதிரி யாராவது உதவி செஞ்சுருப்பாங்க இல்லையா? உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் அடுத்த கதையோட அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.